எப்போதுமே இரவு தூங்கும் பொழுது நேராக கை கால்களை நீட்டி படுப்போம் என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். அவர்கள் சௌகரியத்திற்கு ஏற்றாற் போன்று ஒரு பக்கமாக சாய்ந்து இடது வலது புறமாக படுப்பதும் குப்புற படுப்பதும் மனிதர்களிடம் நிகழக்கூடிய சாதாரண ஒன்றுதான். ஆனால் ஒரு பக்கமாக படுப்பதால் உடலுக்கு பாதிப்பு ஏற்படுகிறதோ இல்லையோ, முகத்தில் சீக்கிரம் சுருக்கங்கள் விழுந்து விடுமா, மேலும் உடலிலும் ஒரு சில பாதிப்புகள் தோன்றுமா. நீங்கள் பக்கவாட்டில் ஒரு கழுத்து தூங்குவது அல்லது வயிற்றை கீழே வைத்து குப்புறப்படுத்து தூங்கும் போது உங்கள் முகம் தலையணையில் நசுக்கப்படும். நீங்கள் பக்கவாட்டில் உறங்கும் பொழுது முகத்துக்கு கொடுக்கும் அழுத்தத்தின் காரணமாக சருமம் நசுங்குவதோடு நீங்கள் தூக்கத்தில் நகரும் போது உங்களின் சருமம் நீட்டப்பட்டு சுருக்கப்பட்டு எல்லா திசைகளிலும் இழுக்கப்படும். இதன் காரணமாக முகத்தின் சருமம் சேதமடையும். நீங்கள் பக்கவாட்டிலோ அல்லது குப்புறப்படுத்து இருக்கும் பொழுது உங்களின் முகம் தலையணையில் நன்றாக அழுத்தப்படும். இது முகத்தின் சருமத்தில் சுருக்கங்கள் மற்றும் முகப்பருவை ஏற்படுத்தும். அதோடு இந்த அழுத்தம் சருமத்தில் இருக்கும் கொலாஜனை உடைத்து சருமத்தில் மெல்லிய கோடுகள் ஏற்பட வழிவகுக்கும். பக்கவாட்டில் அல்லது குப்புறப்படுத்து தூங்கும் போது கன்னம், வாய், நெற்றி பகுதி தலையணையில் அழுத்தி உராய்வு ஏற்படும். இந்த உராய்வு கூட சருமத்தில் சுருக்கங்கள் மற்றும் காயங்களை கூட உண்டாக்கலாம். ஒரு கழுத்து தூங்குவதால் முகத்துக்கு கொடுக்கும் அழுத்தத்தால் சருமம் நசுங்குவதோடு மட்டுமின்றி தூக்கத்தில் எப்படி படுத்துள்ளோம் என்று கூட தெரியாமல் அங்கும் இங்கும் நகர்ந்து படுப்போம். இதன் காரணமாக உங்களின் சருமம் நீட்டப்படுவது, சுருக்கப்படுவது என எல்லா திசைகளிலும் இழுக்கப்படும். இதன் காரணமாக முக சருமம் அதன் பொலிவை இழந்து சிதைந்து விடும் என்பதை நினைவில் கொள்ளவும். ஒரு கழுத்து படுப்பவர்கள் என்றால் இரவு தூங்கும் போது எந்த பக்கம் படுத்து தூங்கினார்களோ காலை எழும்போது வரை அதே நிலையில்தான் படுத்திருப்பர். இது கூட சருமத்தில் சுருக்கங்களை ஏற்படுத்தும். நீங்கள் கவனித்திருந்தீர்கள் என்றால் தலையணையில் முகம் அழுத்தி இருந்த பக்கத்தின் சருமத்திற்கும் தலையணையில் முகம் இல்லாத பக்கத்துக்கும் வேறுபாடு இருப்பதை பார்த்திருப்பீர்கள். இரத்த ஓட்டம் தடைப்படும். பக்கவாட்டில் குப்புறப்படுத்து தூங்குவதால் முகத்தில் ஏற்படும் அழுத்தத்தின் காரணமாக கன்னம், வயிறு போன்ற பகுதிகளுக்கு செல்லும் இரத்த ஓட்டம் தடைப்படும். சரியான இரத்த ஓட்டம் இல்லாமல் இருப்பது கூட சரும சுருக்கங்களை உண்டாக்கலாம். சிலர் தூங்கும் போது குப்புறப்படுத்து தூங்குவர். அப்போது அவர்களின் முகம் தலையணையில் நன்றாக அழுத்தமாக படியும். இது முகத்தில் அதிகமான சுருக்கங்களை ஏற்படுத்தும். முகத்தில் சுருக்கங்கள் ஏற்படாமல் இருக்க இவர்கள் தூங்கும் நிலையை மாற்ற வேண்டியது மிகவும் அவசியமாகும். முகத்தை தலையணையில் அழுத்தாமல் நேராக மல்லாக்கப்படுத்து தூங்குவது முக சுருக்கத்தில் இருந்து தப்பிக்க உதவும். ஆழ்ந்த நன்றாக தூக்கம் மிகவும் உடலுக்கு அவசியம். வயதில் பெரியவர்கள் ஏழு முதல் எட்டு மணி வரையும், குழந்தைகள் ஒன்பது மணி வரையும் நன்றாக தூங்குவது மிகவும் அவசியமாகும். சரியான தூக்கம் இல்லாமல் இருப்பதால் கூட முகத்தில் சுருக்கங்கள் ஏற்படும். அது மட்டுமின்றி சரியான தூக்கமின்றி இருப்பதால் கண்களில் வீக்கம், கண்களின் கீழ் கருவளையங்கள் போன்ற பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். இரவில் தூங்கச் செல்லும் முன் நீங்கள் உங்களின் முகத்துக்கு விட்டமின் ஏ நிறைந்த கிரீம்களை பயன்படுத்தலாம். ஏனெனில் விட்டமின் ஏ முகத்தில் மெல்லிய கோடுகள் ஏற்படுவதை தடுக்கவும் கொலாஜனை உற்பத்தியை தூண்டவும் செய்யும். இதனால் உங்களின் முகம் எப்போதும் இளமையாகவே காட்சியளிக்கும். தலையணை உறைகளை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருக்க வேண்டும்.
சிலர் மென்மையான சாஃப்டாக இருக்கும் காட்டன் தலையணை உறைகளை பயன்படுத்துவர். ஆனால் தலையணை உறைகள் காட்டனாக இல்லாமல் பட்டு அல்லது சாட்டின் துணியால் இருப்பது நல்லது. பட்டு மற்றும் சாட்டின் தலையணை உறைகள் அதிக அளவில் முகச்சுருக்கங்களை ஏற்படுத்தாது. சிலர் தங்களின் தலைமுடியை விரித்து போட்டு அதன் மேல் முகத்தை வைத்து தூங்குவார்கள். இதனால் கூட முகத்தில் சுருக்கங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அதேபோல் கடினமான தலையணையை பயன்படுத்துவதற்கு பதிலாக முகத்தை அழுத்தாத மென்மையான தலையணையை வைத்துக் கொண்டு தூங்கலாம். இது கூட முகத்தில் ஏற்படும் சுருக்கங்களை தடுக்கும். சருமத்தில் சுருக்கங்கள் ஏற்படுவதற்கு நீங்கள் தூங்கும் முறை மட்டுமின்றி சில வாழ்க்கை முறை செயல்பாடுகளையும் காரணமாகும். ஆரோக்கியமான உணவு முறையை பின்பற்றுவது, சூரியனிலிருந்து சருமத்தை காக்க சன்ஸ்கிரீன் பயன்படுத்துவது, போதுமான அளவில் தண்ணீர் அருந்தி உடலை எப்போதும் நீரேற்றமாக வைத்திருப்பதன் மூலம் சரும சுருக்கத்தை தடுக்க முடியும். இரவு தூங்கும் போது ஒரு பக்கம் மட்டுமே தொடர்ந்து படுப்பது சிலருக்கு நன்மையாகவும் சிலருக்கு கெடுதலாகவும் இருக்கலாம். உடல் ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு பக்கமாக படுப்பதன் நன்மைகள். குறிப்பாக இடது பக்கம் படுப்பது ஜீரணத்திற்கு மிகவும் உகந்தது. இது வயிற்று அமிலத்தை மேலேற விடாமல் தடுக்கும். இடது பக்கம் படுப்பது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். இது கர்ப்பத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவும். வாய்வழி மூச்சை சீராக்குவதால் குரல் இரைச்சல் குறையும். மூச்சுக்குழாய் தடயங்கள் மெல்லிதாக இருக்கும். இது சுவாசத்தை சுலபமாக்கும். ஒரு பக்கமாக தொடர்ந்து படுப்பதன் பாதிப்புகள். ஒரே பக்கம் தொடர்ந்து படுத்தால் தோலில் அல்லது மட்டுக்குத்தில் அழுத்தம் ஏற்படலாம். இது நீண்ட காலத்தில் வலியாக மாறக்கூடும். தொடர்ந்து ஒரு பக்கம் முகத்தை குஷனில் வைத்து படுப்பது முகத்தில் அழுத்தத்தை ஏற்படுத்தி சிறு கோடுகள் மற்றும் தழும்புகளை உருவாக்க வாய்ப்பிருக்கிறது. உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ப ஒரே பக்கம் படுத்தால் முதுகெலும்பு அல்லது இடுப்பில் தவறான நிலை ஏற்பட்டு வலி உருவாகலாம். நேரம் அனுசரித்து மாற்றங்கள் செய்யுங்கள். இரவில் ஒரு நிலையை மட்டும் பின்பற்றாமல் இடையிடையே பிற பக்கங்களுக்கு மாறுங்கள். தலையணை உங்கள் கழுத்தை சீராக அதிகரிக்க வேண்டும். ஒரு பக்கமாக படுக்கும்போது காது முதல் தோள் வரை உள்ள இடத்தை சரியாக நிரப்பும் அளவுக்கு தலையணை தேவை. ஒரு பக்கம் படுப்பது சிலருக்கு நன்மையாக இருந்தாலும் தொடர்ந்து ஒரே பக்கம் படுப்பது தசைகள் மற்றும் எலும்புகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதன் காரணமாக உடலை அடிக்கடி மாற்றி படுத்தல் ஆரோக்கியத்திற்கு உதவும்.